மகர ராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர காலம் 138 நாட்கள் என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக 13/7/2025 3/10/2025 வரை சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். அது எத்தனை நாட்கள் அப்படின்னா 83 நாட்கள். அதன் பிறகு அதாவது 4/10/2025 27/11/2025 வரை இந்த 55 நாட்கள் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்து பலனை கொடுக்க போகிறார். ஸோ ஆக மொத்தம் இந்த 138 நாட்கள் வக்ரத்தில் என்ன பலனை கொடுக்கிறார் அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, சனி பகவான் யாரு அப்படின்னா உங்க ராசி அதிபதி, அதே சமயத்தில் இரண்டுக்குரியவன், தனத்தின் குடும்பத்தை வாக்கு கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சனி பகவான். இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல போய் வக்ரமாகிறார். அப்போ சனி எப்பவுமே ஸ்லோ ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். மெதுவாக மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இப்போ வக்ரமாகும் போது என்ன ஆகும்? அப்படியே தலைகீழ மாறப்போகுது. அதாவது மந்தமாக இருந்த விஷயங்கள் சுறுசுறுப்பாகக்கூடிய தன்மை. ஸோ வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு டல்லாக இருந்து கொண்டிருந்த நிகழ்வுகள் இப்போ ஸ்பீடு எடுக்கும். இதுவரைக்கும் ஒரு ஏழரை சனி உங்களுக்கு இருந்தது, இப்போ அது சுத்தமாக விலகி விட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடந்த ஏழரை வருடங்களாக இருந்து வந்த தொய்வுகள், தடைப்பட்ட விஷயங்கள் இப்போ ஸ்பீடு எடுக்க போகுதுன்னு சொல்லுவேன். அப்ப எதை செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் இப்ப அதை எடுத்து செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேருக்கு நிறைய நான் உழைச்சேன், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு வெதும்பி கொண்டிருக்கக்கூடிய, மனம் நொந்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு இப்போ அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. அப்போ உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்போ உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மைகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். அப்போ ராசிநாதன் நல்லா இருக்க போறார். அப்போ நீங்க ஸ்பீடாக போறீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய டிசிஷன் மேக்கில் இருந்து வந்த குளறுபடிகள் இப்போ தெளிவாக போகிறதுன்னு அர்த்தம். உங்களுக்குள்ள இருந்து வந்த பிடிவாத தன்மைகள் இப்போ அப்படியே நீங்க போகிறதுன்னு அர்த்தம். அப்போ மகராசி அன்பர்கள், இப்போ உங்களுடைய பாத் கிளியர் ஆகிவிட்டது. இந்த வக்ர காலத்தில் நீங்கள் எதை அடையணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதை அடைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ உங்க மனம் நன்றாக இருக்க போகிறது.
உங்களுடைய சுய கௌரவம் மேலோங்க போகிறது. உங்களுடைய தனி திறமைகளை வளர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையும். நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. உங்களை மற்றவர்கள் 4 பேர் பார்க்கக்கூடிய வியக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகு போகிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல தான், ரெண்டாம் அதிபதி தான் சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருந்தது, குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே சில குழப்பங்கள், அல்லது குடும்பத்தில் பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஏதோ ஒரு வகையான ஒரு குளறுபடிகள் இருந்தது, அல்லது கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை ஏதோ இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தன்மை, ஒரு சிலர் பிரிஞ்சு கூட இருக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு இந்த வக்ர காலம் நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய தன்மை, அல்லது ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, தன்னுடைய குடும்பம் தான், தன்னுடைய கணவர், தன்னுடைய மனைவி என்கின்ற பொதுநலத்தன்மை உங்க மனதுக்குள்ள வரக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஆனா குடும்பத்தில் ராகு வேற உட்கார்ந்துருக்காரே அப்படின்னா பிரம்மாண்டமான ஒரு தன்மையை கொடுக்கும். ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம்தான், மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உங்க குடும்பத்தில் வராமல் பார்த்து கொள்வது இந்த மகரத்துக்கு சிறப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம். இப்போ தைரியம் வீரியமாக செயல்படுவீர்கள், வேகமாக செயல்படுவீர்கள், வீரியத்தோடு செயல்படுவீங்க. சாதிக்கணும் என்கின்ற தன்மை இப்போ உங்க மனதளவில் இருக்கும். அந்த மனம் டல் அப்படிங்கிற விஷயங்கள் இப்போ மனம் தெளிவடையக்கூடிய தன்மை இந்த மகரத்துக்கு ஏற்படுத்தும். அப்போ பிரயாணம் நன்றாக இருக்கும், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில பெருசா சாதிக்க முடியாதவர்கள் எல்லாம் இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பு பெறும். இந்த சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த, பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் அந்த தடை விலகப் போகிறது. எப்போ? 10வது மாசம் அந்த குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் பாருங்க அந்த சனி பகவான். அப்போ நிச்சயமா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கொடுத்தே தீருவேன் என்கின்ற அடிப்படையில் அது நடக்க போகிறது. அப்போ குழந்தை பாக்கியத்திலிருந்து வந்த தடை விலகப் போகிறது. குடும்பத்தில் அந்த குழந்தை, எனக்கு எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, குடும்பம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, தொழில் இருக்கு, குழந்தை பாக்கியம் ஒன்று மட்டும் என்று குறை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு அந்த குறை நிவர்த்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அஞ்சாம் இடம் என்பது பதவி, பதவி தடை, பதவியில் பிரச்சனை, ப்ரொமோஷனில் பிரச்சனை, ப்ரொமோஷன் கிடைக்கல, கிடைக்காம தடை பண்ணிட்டு இருந்தது, டிலே ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கணும், இதுவரைக்கும் வரல. இந்த வக்ர காலம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ப்ரொமோஷனை எதிர்பார்க்கலாம், இடமாற்றத்தையும் எதிர்பார்க்கலாம், வேலை மாற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். ஸோ நல்ல செல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தகப்பன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தகப்பனுக்கு உடல்நல தொந்தரவு, தகப்பனுக்கு ஆஸ்பத்திரி செலவு, தகப்பனுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது இல்லை, கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்னா இப்போ அந்த கனெக்டிவிட்டி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வக்ர காலகட்டம். தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம். தகப்பன் மூலியமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் அது சரியாகக்கூடிய தன்மைகள், இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் அமையும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் தொய்வாக இருக்குது, PhD complete பண்ண முடியல, ஆராய்ச்சியில் சில குளறுபடிகள் இருக்குது, கண்டுபிடிப்பில் சில தடைகள் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அத்துணை இந்த மகரத்துக்கும் இந்த வக்ர காலகட்டத்தில் அது சரி செய்யப்படும். புதிய கண்டுபிடிப்புகள் உருவாகும், புதிய பேட்டன்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். நிறைய மகராசி என்பர்கள் நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணம் வந்து நிறைய பேர்த்துக்கு உண்டு. ஏன்னா குரு 12ஆம் இடத்தை பார்த்து அது வலிமைப்படுத்துது. குரு எங்கே பார்க்குறாரோ அங்கே வளர்க்குது. ஆனால் சனியும் பார்க்குறார். அப்போ சில தடைகள் இருந்தது. அப்போ வெளிநாட்டு போக முடியல, வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான சின்ன தடைகளோடு இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த தடை, வெளிநாட்டு தடை விலக இருக்கிறது. அப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கப் போகிறது, வெளிநாட்டில் தொழில் செய்வதற்கான அமைப்புகள் இருக்குது, வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கி அங்கே PR வாங்கி நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இப்படி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போக முடியல, இப்போ இந்த வக்ர காலகட்டம் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்வது. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஒரு நல்ல டைம் வந்துருச்சுன்னு சொல்லுவேன். ஒரு லக்கு, ஒரு செம்ம டைம், ஒரு என்ஜாய்மெண்ட். சுக்கிரன் வலிமையாக இருக்கார். ஸோ சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் 5ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய, அள்ளி கொடுக்கக்கூடிய, என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மகரத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, சனி பகவான் எத்தகைய தன்மையில் இருக்கார், ஆட்சி பலம், உச்சபலம், மூல திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம் போன்ற பலங்களை பெற்றிருக்கா, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கு, கோச்சாரத்தில் கிரகங்கள் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு, உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கின்ற விதி அமைப்பு நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.